ஜனகர் வேள்விச்சாலையில் வந்த வில்லை பார்த்து பேசும் பொழுது தின்னெடுமேருவை திரட்டிற்றோ என்பார், பண்டு வால் கடல் கடைந்த மத்தோ என்பார். இது மந்திரமலையா அல்லது மேருமலையா? அவ்வளோ ஜெய்ஜாண்டிக்கான வில்லாது. அதை உறுதியா ஒரு கையில அப்படி பிடிக்கிறதே கஷ்டம். சில பேர் பார்த்தா ஐயாப்பா நம்மளால முடியாதுடாப்பா சாமி, இதை வம்பே வேண்டாம், அனாவசியமா அதை தூக்கிட்டு அப்புறம் அவமானப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, அது அசிங்கமா போயிடும். அதனால யாரா கேட்டாங்கன்னா நாங்க சும்மா பார்க்க வந்தோம், எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு தோசை பார்க்க வந்தோம். நீ ராஜா தானே? ராஜா தான் சுவாமி, ஏற்கனவே நான் கல்யாணம் தான் பண்ணிட்டேன், என் ஒய்ஃபெல்லாம் இருக்கா, எனக்கு செட்டில்டு. என் பயம் உள்ளுக்குள்ள என்ன அந்த பயத்தை வெளில காமிச்சிக்க முடியல. பலரும் உடலங்கரித்து மேருசாரப்பார வரிசிலை நிலை பார்த்து மீண்டார். சில பேர் போனா தூக்கு முயற்சித்தா, அப்படி நகர்த்த முயற்சித்தா, இடுப்பு ஆடுறது கையாடுறதே தவிர்த்தா வில்லு ஆடல. பலரும் ஒரு கையில் பிடிக்க அடங்கா வில்லின் பருமை தனை குறித்து மனம் பதைக்க போனார். இன்னும் சிலர் கொஞ்சம் அதை அசக்கலாம்னு நினைச்சிட்டு கொஞ்சம் அசைக்க போனா இல்ல முடியல. பலரும் மலர் கைப்படுத்தி பெயர்க்க மாட்டார் பனைத்தோள் நொந்தமையும் என பயந்து நின்றார். ஏண்டா பாவம்பு நாம போய் நின்று தூக்க முடியாமல் தொப்புரி கீழே விழுந்துட்டு நம்ம பலகீனத்தை உலகத்திற்கு காண்பிக்கணுமா? வாண்டவே வேண்டாம். நீங்களே தூக்குங்க, நானும் உங்களுக்கு சியர் அப் கேர்ள்ஸ் இங்க அப் அப் சொல்றோம். ஏண்டா கஷத்திரியர்கள்லாம் எப்படா சியர் அப் கேர்ள்ஸா வந்துட்டு? பலரும் எடுத்தணிமணி நான் பூட்டவாரா பரிசொடு மற்றதன் வலிமை பகர்ந்தே நின்றார். அம்மாடி ஐயோ என்னென்னமோ பண்ணி பார்த்தேன்டாப்பா, அசக்க முடியல. இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, இது கீழே ஏதோ எனக்கு தெரியும், நான் என்ன தெரியுமா, கீழே இவன் நாட்டு கட்டு போட்டு நட்டு போட்டு டைட்டா வச்சிருக்கான் போல இருக்கு. இல்லைன்னா நகர்த்த வரல சார், அதை தூக்கினேன். சரி உங்களுக்கே தெரியும் இல்லையோ, போன வாரம் கூட அந்த யுத்தத்துல ஜெயிச்சனே நானே, அதை தூக்கினேன். கீழே ஏதோ நட்டு போட்டு வச்சிருக்கான், இந்த திருட்டத்துக்கு ஏதோ ஏழபாத்தல் பண்றான். நம்மால ஒண்ணு முடியலன்னா அதுக்கு நாம என்னென்ன விதமான ரீசன் சொல்லுவோம் இல்லையா? அவன் கட்டி வச்சிருக்கேன்றான், ஒட்டி வச்சிருக்கேன்றான். அந்த வில்ல தூக்காதவன் அத்தனை பேரை வம்படிச்சிட்டு இருக்கான். சல்லியன் போனா சுவாமி, ஒரு பக்கம் இழுத்தா பாருங்கோ, அது அந்த பக்கம் மட்டையில் மண்டையில் விழுந்தது. கண்ணுக்கு முன்னாடி பூச்சிலாம் பறந்தது சல்லியனுக்கு. 4 பேரா கை தாங்களா பிடிச்சி உட்கார வச்சு ஆஸ்வாசம் பிடிச்சி மூஞ்சில புசு புசு தண்ணி அடிச்சு, இந்தாடாப்பா இனிமே அந்த பக்கம் வராதேன்ட்டான். கர்ணா அப்படி வந்தான், அசக்கினான், ஆனா அந்த பக்கம் போய் விழுந்தான். கர்ணனாலேயே தூக்க முடியல. கர்ணனுக்கு கொஞ்சம் பலம் உண்டு. கிருஷ்ணனே கர்ணனை ஒரு இடத்துல புகழுகிறார். கடோத்கஜன கர்ணன் வதம் பண்ண பொழுது கிருஷ்ணன் கர்ணனுடைய வீரத்தை புகழுகிறார். வீரத்தை புகழ்றதுனால கர்ணன் நல்லவனாயிட முடியாது. அந்தந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு வீரத்தை காண்பிப்பான், அதனால அதை சரின்னு நியாயப்படுத்த முடியாது.
அதை ஜாக்கிரதையா கவனிச்சுக்கணும் நம்ம. கர்ணன், துரியோதனன், சல்யன் எல்லாரும் ஆளாளுக்கு என்னென்ன முடியுமோ என்னென்ன எஃபர்ட்ஸ் உண்டோ அத்தனை எஃபர்ட்ஸையும் பார்த்தா ஒன்றும் நடக்கல, நகர்த்த முடியல, தள்ள முடியல. சரி போ, இதான் வழி. யாருமே இல்லையே, யாருமே இல்லை, யாருமே இல்லை, இல்லையே. யாராவது இருக்கீங்களா? இல்லை. யாராவது இந்த வில்ல தூக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? இல்லை. அரசர்கள் எல்லாரும் முடிஞ்சு போச்சு. அப்ப அதை வர்ணித்தான் வேணி சம்ஹாரம்னு அழகான ஒரு நாடகம். அந்த வேணி சம்ஹாரத்துல வர்ணித்தார், திரௌபதி பல்லாக்களை ஆடின ஆடிண்டு சபைக்குள்ள வரா. அவள் பல்லாக்களை ஆடுறது எல்லா ராஜாக்களுடைய மனசுல ஊஞ்சல் ஆடுறது. இப்படி எல்லாம் திரௌபதியை பார்த்து பார்த்து ரசிச்சு எனக்கு தான் திரௌபதி, உனக்கு தான் திரௌபதி, எனக்கு தான் கிடைக்க போறா, உனக்கு தான் கிடைக்க போறான்னு நினைச்சவாள ஒன்னும் இல்லை, டோட்டல் டிசப்பாயின்மெண்ட். தூக்க முடிஞ்சாதானே சுவாமி, ஆனா தூக்க கூட வேண்டாம், அட்லீஸ்ட் கொஞ்சம் போற அசைச்சாவது காண்பிக்கலாம் இல்லையோ, ஏதோ நம்புறதுக்காவது சௌரியமா இருக்குன்னா. அசைக்கத்தான் முடியலையே, அசக்க முடியலையே. அப்ப இந்த பிராமணர்கள்லாம் பால்கனியில உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்காளே, அவளால அர்ஜுனன் எழுந்துக்கிறா. எல்லாரும் அர்ஜுனனை பார்க்கிறா. சபையில ஒரு பிராமணன் நான் வரேன்னா அங்க இருக்கிறவாளுக்கு சந்தோஷம். ஆஹா, நம்பாள் ஒருத்தன் பிராமணன்னா பலகீனன் நினைச்சுக்கிறாளே, அவளால எந்த காரியம் பண்ண முடியாது சோப்பலாங்கன்னு நினைச்சுக்கிறாளே, அவளுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, சாமர்த்தியம் இருக்கு. ஏன்னா இந்த ராஜாக்களால முடியாத பொழுது நம்ம மனவாடு ஒருத்தன் இங்க இருந்து கிளம்பி போறான்னா விடுவாளா? எல்லாரும் சேர்ந்து சொஸ்தி வாச்சனை சொல்லி கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டா அர்ஜுனனுக்கு. அர்ஜுனன் எழுந்தான், நான் வேணா ட்ரை பண்ணலாமா இதேன்னு கேட்டான் அர்ஜுனன். நான் ட்ரை பண்ணட்டா அப்படின்றான். ஓகேன்ட்டான் துருபதன். மற்ற ராஜாக்கள்லாம் தடுத்தான். இது எப்படி, இந்த பந்தயம் எப்படி, க்ஷத்திரியர்களுக்கு மட்டும்தானே, நீ க்ஷத்திரியர்களை கூப்பிட்டு அவமானப்படுத்துற, நாங்க தானே வரணும், நாங்க தானே இதெல்லாம் பண்ணோம், ஒண்ணு முடியலன்னா பந்தயத்தை இன்னொரு நாள் மறுபடியும் வை, இல்ல வேற மாதிரி பந்தயம் வை, இதுல யாருமே தேரலன்னா பந்தயம் கிடையாதுன்னு அர்த்தம், கேன்சல் தான் அர்த்தம். டையா எடுத்து, ஏன்னா யாரும் ஜெயிக்கல. அப்ப மறுபடியும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து மறுபடியும் ஒரு தடவை விளையாட சொல்லணுமே தவிர்த்து மூணாவது ஒருத்தர் எப்படி எடுத்துட்டு வருவோம் உள்ள கிடையாது, ஒத்துக்க மாட்டேன்னா. அர்ஜுனன் எழுந்திருந்தான், நான் ஒரு அந்தணன், நான் இந்த வில்ல நானேற்றுகிறேன், நான் சித்தமா இருக்க இந்த வில்ல நானேற்றுவதற்கு, இதுல உங்களுக்கு யாருக்காவது அப்செக்ஷன் இருக்கா? இது அப்செக்ஷன் ரைஸ் பண்ண வேண்டியது யாரு? துருபதன், திருஷ்டத்யும்னன். ஏன்னா அவதான் யோசிக்கணும், தன் தங்கையை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்றத பத்தி அவதான் யோசிக்கணும். அவ ஒத்துட்டால்னா சரியா போயிடும். ஆனா இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வி வரும், என்ன சுவாமி இதே அர்ஜுனன் தான் கீழே பயந்தானே வர்ண சாங்கரியம் வரப்போறதுன்னு. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. அதாவது அர்ஜுனன் இந்த இடத்துல இவ்வளவு தைரியமா உத்கோஷித்ததனுடைய நோக்கம் என்ன? அவன் க்ஷத்ரியன் என்பதனால.
வேஷம் தானே போட்டுட்டு இருக்கான். அப்ப தர்மத்தை மீறின காரியம் பண்ணல. சில சமயத்துல சில சூக்ஷ்மங்களை நாம ஜாகிரதையா புரிஞ்சுக்கணும். சூக்ஷ்ம பரமதுர்கேய சதாம் தர்ம பிளவங்கம. அப்பா தர்ம சூக்ஷ்மம்ன்றது இருக்கு, ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அந்த தர்ம சூக்ஷ்மத்தை நாம கரெக்டா புரிஞ்சுட்டே போகணும். பப்ளிக்ல சொல்ல முடியாது. இன்னைக்கு பப்ளிக்ல பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை கேட்டுக்கொள்வதற்கும் பப்ளிக்கு மூளை கிடையாது. நான் தோஷம் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, நாம விஷயங்களை கீழே கேதர் பண்ணிக்கல. கூடவே நமக்கு இன்னைய கால சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை, நம்மளால எல்லா விஷயத்தையும் வியக்தமா பேச முடியாது. அர்ஜுனன் நான் நிக்கிறேன், நானே ஏற்றுக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் ட்ரை பண்ணிக்கலையோ, யாரும் நடக்கலையே, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியலையே, கை விட்டுட்டீங்களோ, நான் இப்ப ட்ரை பண்றேன், பாத்துக்கலாமா? இப்ப நீங்களும் தோத்து போயிட்டேன், நான் தோத்து போயிட்டேன் எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. எனக்கு தோத்து போனா என்ன, நான் சாதாரணமான அடுத்தது சாயங்காலம் உதவி சாந்திக்கு போயிட்டு போறேன், என் காரியம் பாத்துக்கிறேன், நான் எங்க பாராயணத்துக்கு போறேன், எனக்கு என்ன பிரச்சனை? நீங்க கஷத்திரியர்கள், வீரம் தீர பராக்கிரமம், தோளை தொட்டீர், தொடையை தட்டீர், ஹா ஹா ஊ நீர், ஹா ஊ நீர், கடைசியில் ஆ ஊ அவுச்சா எடுத்து இடுப்பு பிடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு அயோடெக்ஸ். என்னடா இது? திருஷ்டத்யும்னன் சொன்னா எனக்கு அப்செக்ஷன் இல்லை, இந்த வில்லை நானேற்றுவதற்குத்தான் பந்தயமே தவிர்த்து இன்னார் இனியார் தான் நானேற்ற வேண்டும் என்பதாக நான் கண்டிஷன் போடல. போஸ்டரை பாருங்கோட்டான், உங்களுக்கு அமிச்ச இன்விடேஷனை பாருங்க. திரௌபதி சுயம்வரம் நடக்கிறது, திரௌபதி சுயம்வரத்துல எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டியது. அந்த லட்சியத்தை யார் அடிக்கிறானோ அவனுக்கு தான் என்னுடைய பொண்ணை கொடுப்பேன் நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதானே, ஓப்பன் ஃபார் ஆல் தானே இது. இந்த கான்டெக்ஸ்ட் ஓப்பன் ஃபார் ஆல், இதுல there is no controversies. நான் பிரதிஜை பண்றேன், நீ அப்பா பிராமணா, நீ இந்த லட்சியத்தை அடித்தாயானால் என் தங்கையை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். எவன் அப்செக்ஷன் பண்ணுவான், நான் பார்த்து வரேன்ட்டான். கன்னியா சுல்கம் பண்ண வேண்டியது நானு, கன்னிகாதானம் பண்ண வேண்டியது எங்க அப்பா, பொறியிட வேண்டியது மச்சனை நானு, நாங்க ரெண்டு பேரும் தயார், வேற யாரும் இதை அப்செக்ஷன் பண்ண முடியும், ஆகட்டண்டா அப்படின்ட்டான். அர்ஜுனன் இறங்கி வரான். ராஜாக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கா, முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கா. அர்ஜுனன் அடையாளம் தெரியல. மீதி பேர்லாம் அப் அப்புன்றா. பீமசேனன் கேட்கணுமா? பீமசேனன் எல்லாரையும் உற்சாகப்படுத்தலாம், ஆட்டம் அப்படின்றான். எல்லாம் குதிக்கிறது ஒரே குஷாலா இருக்கு. எல்லாம் வச்ச கண்ணு வாங்காமல் ராஜ்யசபா பார்த்துட்டு இருக்கு. திரௌபதி அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கா. திரௌபதி அங்கேருந்து பார்க்கிறான். மனசு எப்பேற்பட்ட மனசு, ஆஹா இவன் நான் இவனுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவன் நடை உடை பாவனை, மீதி பேர்லாம் தொடர்நடிகையோட வந்தது. எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் சாங் மாதிரி தான் வந்ததுங்க. இவன் நடந்து வரதே ஒரு கம்பீரம், அப்படி அந்த கான்பிடன்ட், அந்த பாரு இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சபையில எப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அப்படி வெளிப்படுத்தினான். வந்தான், லாவகமா அந்த வில்ல எடுத்தான். யானை தாமரை தண்டை தூக்குவதற்கு ஏதாவது எஃபோர்ட் எடுக்குமா? ஒரு தாமரை தண்டை எடுக்கிறதுக்கு யானைக்கு ஏதாவது எஃபோர்ட் தேவையா? அது போல லாவகமா அந்த வில்ல கையில எடுத்தான். எடுத்து நான்கேற கட்டினான். இதுவரையிலும் யாருமே அதை வரும் பண்ணல. அட்லீஸ்ட் நான் ஏற்றி விட்டு அப்புறம் லட்சியம் அடிக்கலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் ஏத்துறதுக்கே யாருக்கும் நான் ஏத்துறேன் நான் ஏத்துறேன்னு வந்தவன்லாம் என்ன பண்ணான், நான் ஏத்தலையே.
விட்டுட்டு தானே ஓடி போயிட்டான், பயந்து தானே கீழே போட்டு போயிட்டான். அழகா அதை கட்டினான், லட்சியத்தை பார்த்தான், வில்ல பார்த்தான், ஆச்சாரிய தியானம் பண்ணினான். அதுதான் அங்க சூக்ஷ்மம், அதுதான் அங்க சூக்ஷ்மம். தனக்கு இத்தகையதொரு அற்புதமான வித்தியை சொல்லிக் கொடுத்த ஆச்சாரியனை மானசீகமாக வந்தனம் பண்ணினான். அதுக்கப்புறம் தனக்கு எல்லா விதத்திலும் ரட்சகனாயிருக்கக்கூடிய சர்வேஸ்வரனான கிருஷ்ணனை மனசிலான தியானம் பண்ணினான். அந்த சபையில கிருஷ்ணன் பலராமன் உட்கார்ந்துட்டு இருக்கான். கிருஷ்ணன் சொன்னார், அண்ணா அந்த 5 பசங்க பாத்தியா? ஆமா, யாரும் 5 பேர் வந்திருக்கா. யார் அது? எந்த ஊர் தபஸ்விகள்? அவளை நம்ம ஊருக்கு கூப்பிட்டு பாராயணத்துக்குலாம் வச்சுக்கலாமா? பாராயணத்துக்குலாம் கூப்பிடாத. ஏன்னா நீ பாராயணத்துக்கு கூப்பிட்டா உன் தங்கையை கிட்னாப் பண்ணி போடுவான். அடுத்தது நடக்க போறது. ஆகையினால இவாளெல்லாம் கூப்பிடாத. ஏய் என்ன நீ இப்படி சொல்ற? பார்த்தா பூர்ணமா சம்பூர்ணமா வேதாத்தியனம் பண்ணின மாதிரி இருக்கே, ரொம்ப லட்சணமா இருக்காளே அப்படின்னார். அதுதான் கௌந்தேயர்கள், பாண்டவர்கள். ஏய் யாரு பாண்டவனா? என்ன சமாச்சாரம்? எப்படி கிருஷ்ணா உனக்கு எப்படி தெரியும்? பாரு, நெருப்பெல்லாம் மூடி வச்சா அது ஜொலிக்காம இருக்குமா? அதான் பாண்டவன் நடந்து வரத பாரியா. அர்ஜுனன் யாருன்னு உனக்கு தெரியாதா? அர்ஜுனன் இதான கெப்பாசிட்டி உனக்கு தெரியாதா? எப்படி வரான் பாரு அர்ஜுனன். அதை பாரு பீமசேனன், பீமசேனன் பலராமனதுக்குள்ள பாக்குறாரு. ஆமாட்டா, சிஷ்யனாச்சே எல்லாம். இவர்கிட்ட கதாயுத்த பயிற்சிலாம் பண்ணிட்டு, ஆமா அந்த அந்த கையை எப்படி சுத்துவான், அட கரெக்டு, இந்த மேனரிசம்னா பீமசேனந்து. பலராமர் ஆச்சரியப்படுறார், கிருஷ்ணா இதுல உன்னுடைய இன்வால்மெண்ட் எதானே? ஐயோ அண்ணா அண்ணா என்னண்ணா நீ, எனக்கு நான் உன் கூடயே தான் இருக்கேன், நீ என் கூட இருக்க, அதுதான் சந்தேகமா இருக்கு. நீ ஏதாவது கூட ஒரு சில்மிஷம் பண்ணுவடா, சில்மிஷா யஸ்வாஹேத்யா சில்மிஷா இதன் நவமா பண்ணக்கூடியவன் நீ, ஏதாவது பண்ணிடுவேன். இங்க பாருங்கடா, நான் ஒண்ணுமே பண்ணல, இப்பதான் பார்த்தேன். ஆனா பார்த்தா நம்ம அர்ஜுனன் மாதிரி இருக்கேன், தர்மபுத்திரன் மாதிரி இருக்கேன்னு நான் நினைச்சேன். எனக்கு இன்னும் கூட எனக்கு கன்ஃபார்ம் ஆகல. டாய் அதான் பீமசேன, அதான் தர்மபுத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகலன்னு எனக்கு பதில் சொல்றியா நீ? உனக்கு நான் தமையன்டா அப்படின்னு பலராமன். சரி, என்ன நடக்கிறது பார்க்கலாம். நான் ஏத்தினான், லட்சியத்தை பார்த்தான், ஆச்சாரிய தியானம் பண்ணினான். கிருஷ்ணான பரமாத்மாவை மனசுல அப்படியே மனசுல தியானம் பண்றான். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு. கிருஷ்ணன் சொல்றாரு, டேய் இது குறில்லா நெடிலா? ஏன்னா கிருஷ்ணானா நானு, கிருஷ்ணானா திரௌபதி. கிருஷ்ண தியானம் பண்றியா இல்ல கிருஷ்ணா தியானம் பண்றியா?
ஆச்சரியமான ஆச்சாரிய அனுகிரகம் சுவாமி. ஆச்சாரியாரிக தேவதாம் சமதிகாம் அந்யாம் ந மன்யாமகே. சுவாமி தேசிகன் சாதிப்பார், ஆச்சாரியனுக்கு மேற்பட்ட தெய்வமும் கிடையாது, அவனுக்கு சமமான தெய்வமும் கிடையாது. ஆச்சாரியானிக தேவதாம் சமதிகாம் அந்யாம் ந மன்யாமகே. அவனுக்கு சமமானவனையோ மேம்பட்டவனையோ நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா பகவான் இருக்கானே ரங்கநாதன், அவன் உறங்கும் பெருமாள், ஆச்சாரியன் உலாவும் பெருமாள். சரரூபீன சம்சயா, அவர் உலாவும் பெருமாள் சுவாமி. டக்குன்னு ஒரு சப்தம், என்ன? அர்ஜுனுடைய அம்பு எங்க போச்சு, எப்படி போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சக்கரத்தை துளைத்து கொண்டு அந்த சக்கரத்தின் எந்த ஒரு ஆரக்காலிலும் படாமல் ஸ்பரிசிக்காமல் பானம் நேரடியாக சென்று இலக்கை தாக்கியது. ஹா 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 ஹான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆஹாகாரம் பண்றான். விப்ரஜயம் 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 அப்படின்னாரு. விப்ரன்னு அர்த்தம் அது தெரியாதா சுவாமி? யாரெல்லாம் விப்ரோல ஒர்க் பண்றானோ அவெல்லாம் விப்ரன் இல்லையா? இப்பெல்லாம் விப்ரனுக்கு ஐடென்டிபிகேஷன் விப்ரோல ஒர்க் பண்ணணும். ஜன்மனா பிராமணோ ஜேயா சம்ஸ்காரா த்விஜ உச்சதே வித்யா யாதி விப்ரத்துவம் திரிவிஸ்ரோத்ரிய உச்சதேன்னு. பிறப்புனாலே பிராமணன், சம்ஸ்காரத்தினாலே த்விஜன், இரண்டாவது பிறப்பு. வேதத்தை அத்தியனம் பண்றதுனால அவனுக்கு விப்ரன்னு பேரு. இந்த மூன்றும் நிறைந்தவனுக்கு ஸ்ரோத்ரியன் என்பதாக பெயர். அந்த மூணு குணமும் யாரிடத்தில் நிறைந்திருக்கிறதோ அவனுக்கு என்ன பேர்? ஸ்ரோத்ரியன் பேர். இப்ப இவாளுக்கு சந்தோஷம், விப்ரஜயம் ஸ்ரோத்ரிய ஜெயம், விப்ரஜயம் ஸ்ரோத்ரிய ஜெயம்னு கொண்டாடுறான். அது எப்படி அக்கிரமம், அநியாயம், அயோக்கியத்தனம், நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்கெல்லாம் அவமானம் வந்துருது, பார்த்தோம் துருபதா உன்னை விட்டு வைக்கிறோமா பார், நாங்க வரோம் அப்படின்ட்டு ஆயுதங்களை எடுத்தா எல்லா ராஜாக்களும் துருபதன் அடிக்கிறதுக்கு. அத்தனை ராஜாக்களும் ஆயுதம் எடுத்துட்டு வந்தா அங்க துருபதன் சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கான். முன்னாடி 5 பவுன்சர் பாண்டவர்கள் நிக்கிறா. எங்க எங்களை தாண்டி நீங்க ராஜாவை தொடுங்க பார்க்கலாம், எங்களை தாண்டி ராஜாவை நீங்க தொடுங்க பார்க்கலாம். 5 பேரை சிம்மாசனம் முன்னாடி நிற்கிறான். ஒருத்தனால எதிர்த்திருக்க முடியல. கர்ணன், துரியோதனன், துச்சாசனன் ஓட ஓட விரட்டுறான். பீமன் அங்க இருந்த மாளிகையில இருந்த ஒரு கம்பம், ஒரு தூணை புடிங்கிற கும்பு கும்புன்னு கும்பி எல்லாரையும் சண்டை அரைச்சான். அந்த சமயத்துல பார்த்தா மனாதிருதே பிஸ்கலதீவ பாவைஹி வாசா வினா வியாஹரதீவ திருஷ்டியா ஆதாய சுக்லம் வரமால்யதாம ஜகாம குந்தி சுதமுத்ஸ்மயந்தி கத்வா ச பశ్చాத் பிரசமீக்ஷ கிருஷ்ணா பார்த்தஸ்ய வக்ஷஸ்ய விஷங்கமானா.
க்ஷிப்வாஸ்ரஜம் பார்த்திவ வீர மத்தியே வராய வவ்ரே த்விஜ சங்க மத்தியே சச்சீவ தேவேந்திரமதாக்னிதேவமோ ஸ்வாஹேவ லக்ஷ்மீश्च யதா முகுந்தம் உஷேவ சூரியம் மதனம் ரதீவ மகேஸ்வரம் பர்வதராஜபுத்ரி. எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கோம், இதை ஒத்துக்க மாட்டேன் இருக்கோம், ஆயிட்டு இருந்து ஊயிட்டு இருந்து கத்துறது அமகலம் பண்ணிட்டு இருக்குது. திரௌபதி நேர மாலையை கொண்டு வந்து அர்ஜுனன் கழுத்துல போட்டான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? யார் தடுக்க முடியும்? கன்யா வரையத்தே ரூபம், மாதா வித்தம், பிதா ஸ்ருதம். பெண்ணு என்ன ஆசைப்படுவா? பிள்ளை நன்னா லட்சணமா இருக்கானா, இங்க குட்டியூண்டு ஒரு தாடி வச்சுட்டு இருக்கானா, தலையெல்லாம் ப்ளீச் பண்ணி வச்சிருக்கானா, நெத்திக்கு திருமண அந்த திலக்கமோ ஹிந்து தர்மத்துடைய அடையாளம் விட்டுக்காமல் இருக்கானா, அப்படி அங்கங்க கிழிச்சு போட்ட சொக்கா போட்டுட்டு இருக்கானா, பேண்ட் போட்டுட்டு இருக்கானா அப்படின்னு அந்த பொண்ணு ஆசைப்படுவான். கன்யா வரையத்தே ரூபம், மாதா வித்தம். அம்மா என்ன ஆசைப்படுவா? மாப்பிள்ளை டேபிளுக்கு மேல எவ்வளவோ, டேபிளுக்கு கீழே எவ்வளவோ, நேத்து அனௌன்ஸ் பண்ண டாக்ஸேஷன்ல மாப்பிள்ளைக்கு எவ்வளவு போயிட்டு இருக்கிறது அப்படி பார்ப்பாளே. வருமான வரியின் உச்சவரம்புல மாப்பிள்ளை எவ்வளவு இருக்காருன்னு பார்ப்பா. மாதா வித்தம், பிதா ஸ்ருதம். அவர் எந்த யூனிவர்சிட்டியில வாசிச்சார், என்ன டிகிரி பண்ணினார், என்ன ரேங்க் ஹோல்டரா என்ன பண்ணினார் அப்படின்னு அப்பா கேட்பார். பாந்தவாக குலமிச்சந்தி, பந்துக்கள் என்ன பண்ணுவா? அவ சித்யா ஆம்பியாளுடைய நாத்தனார் ஓர்படிக்கு தங்கைக்கு ஒரு பொண்ணு இருந்தாலோ இல்லையோன்னு ஆரம்பிப்பான். சுவாமி ஒரே நாள்ல வேதத்தை சப்தகாண்ட அத்தியனம் பண்ணிடலாம், இவ சொல்ற உறவே புரிய மாட்டேன். ஒரு நாள் எங்க அத்தை பாட்டின்னு ஒருத்தி வந்தா எங்க ஆத்துக்கு. அவ கண்டினியூஸா ஏதோ உறவு சொன்னான், கொஞ்சம் இருங்கோன்னு நான் அதெல்லாம் கரெக்டா பேப்பர் நோட் பண்ணிட்டேன். இதுக்கு இது இப்படி வரும், இது அப்படி வரும், அப்படி வரும் எழுதி வச்சிருந்தேன். அதை ஃபுல்லா கால்குலேட் பண்ணி பார்த்தப்பறம் தெரிஞ்சது எனக்கு நானே அப்பான்னு. அதை எப்படி சொன்னானே தெரியல. பாந்தவாக குலமிச்சந்தி மிஷ்டான்ன விதரேதனா. மீதி பேர்லாம் என்ன வாய் கேட்டரிங் யாரு, ஐஸ்கிரீம் உண்டா, வெண்ணிலா ஸ்ட்ராபெரி உண்டா, என்னென்ன ஐட்டம்ஸ், ஃபுட் ஐட்டம்ஸ் எப்படி எல்லாம் பூஃபே தானே. அப்பதான் எச்ச பண்ணி சாப்பிட முடியும், சிஸ்டமா உட்காந்து சாப்பிட முடியுமா என்ன? அப்பதான் இன்னும் நல்லா எச்ச பண்ணலாம். ஒருத்தர் தட்டுல இன்னொருத்தர் எடுத்துக்கலாம், அது இன்னும் பரமபோக்கியம், பாகவத பிரசாதம். அதெல்லாம் இப்பயே எச்ச துப்பி தான் கொடுக்குறான் உங்களுக்குலாம் எல்லா இடத்துலையும். அதெல்லாம் கவலையே படாதீங்க. புரோக்ஷணம் பண்ணுன்றது சாஸ்திரம், அதை அவ பண்ணிட்டு கொடுத்துடுறான் இல்லையா? கேட்டா நம்ம தண்ணிக்கு தோஷம் இல்லை சார், தண்ணியில ஊற போட்டதான பூரிக்கு தோஷம் இல்லை சார், அதனால பானி பூரியை சாப்பிட்றோம் சார். கன்யாவரயதே ரூபம் மாதா வித்தம் பிதா ஸ்ருதம் பாந்தவாக குலமிச்சந்தின்னு. ஒரு பெண்ணுக்கு என்ன ஆசை என்ன, தனக்கு ஏற்ற மணாளன். அந்த காலத்துல க்ஷத்ரிய வம்சமா இருந்தா அவ தங்களுடைய வேலாரிட்டி, அந்த பராக்கிரமத்தை நிரூபணம் பண்ணணும்.
அந்த தகுதியை நிரூபணம் பண்ணணும், அந்த பராக்கிரமத்தை நிரூபணம் பண்ணணும். திரௌபதி மாலை விட்டுட்டா. கத்வா ச பశ్చాத் பிரசமீக்ஷ கிருஷ்டா பார்த்தஸ்ய வக்ஷஸ்ய அபிசங்கமான, வித்தவுட் ஹெசிடேஷன், அபிசங்கமான, no hesitation to garland him. எனக்கு நான் I am very comfortable, அவனை பார்த்தாலே தெரியுது, ஓகே ஃபைன். க்ஷிப்த்வா ஸ்ரஜம் பார்த்திவ வீர மத்தியே வராய வவ்ரே த்விஜசங்க மத்தியே. அப்பாலாம் சேர்ந்து யாரு அந்த புரோகிதர்கள்லாம் உட்காந்துருக்காளே, அவன் உடனே ஸ்வஸ்திவாச்சனம் ஆரம்பிச்சிட்டான். ஸ்வஸ்திவாச்சனம் ஆரம்பிச்சிட்டா, அவள் சஞ்ஞானம் விஜானம் பிரஜானம்னு ஆரம்பிச்சிட்டாவ. இதுக்கு ஒரு பக்கம் சண்டை போட்டு இருந்து கூத்து கத்திட்டு இருந்து, நாங்க ஒத்துக்க மாட்டோம், ஒத்துட்டா ஒத்துக்கோ, இல்லைன்னா வெளியில போ பண்ணு, உன்னை யாரும் உள்ள உட்காந்து சொன்னா கேண்டீன்ல போய் டீ போட்டா சாப்பிடு, அதுக்கு தானே வந்திருக்கீங்க, அந்த காரியத்தை பண்ணுங்களேன். இட்லி வடை சாம்பார் சாப்பிட்றதுக்கோசரம் வந்திருக்கீங்க, அந்த வேலையை பாருங்க, இங்க உங்களுக்கு வேலை இல்லைட்டான். கழுத்துல மாலையை போட்டான். சச்சீவ தேவேந்திரமதாக்னி தேவம், சச்சி இந்திராணியானவள் இந்திரனை அடைந்தது போலவும் அக்னி தேவம் ஸ்வாஹா, ஸ்வாஹா தேவின்னு பேர் அக்னியினுடைய மனைவிக்கு, அக்னியை ஸ்வாஹா தேவி அடைந்ததை போலவும் லக்ஷ்மி இஷ்டயதா முகுந்தமோ மங்கள தேவதையான மகாலட்சுமி எம்பெருமானை அடைந்ததை போலவும் உஷேவ சூரியம் உஷஸ் உஷா அவள் சூரிய தேவனை அடைந்தது போலவும் மதனம் ரதீவ மன்மதனை ரதி தேவி அடைந்ததை போலவும் மகேஸ்வரம் பர்வதராஜபுத்ரி பார்வதி தேவியானவள் பரமேஸ்வரனை அடைந்ததை போலவும் திரௌபதி அர்ஜுனனை அடைந்தாள். அவ்வளவுதான், வேற என்ன? மானாதாரண சுபமுகூர்த்தோஸ்தி பவந்தா மகாந்தா அனுகிருண்ணந்து. ஆயிடுத்து, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, மீதெல்லாம் தலையை தொங்க போட்டு வெளில போச்சு, ஓட்டி விட்டான் பீமசேனம். பிச்சு விடுவேன் பிச்சு, இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஓடுங்கடா எல்லாம், ஒத்த கஷத்திரியனுக்கு வீரம் இல்லைல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு தவறுசும் இல்லைல்ல, நாங்க பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரிய கல்யாணம் பண்ணிட்டோம், நாங்க பொண்ணை கிளம்ப கொண்டோம், கிளம்ப கொண்டோம். ஆ ஊந்துக்கோ, அதுக்கப்புறம் என்ன பிரயோஜனம்? கத்தினா இனிமே கத்தினா என்ன கத்தாட்டா ஆயிடுத்த கல்யாணம், திரௌபதியை கொண்டு கழுத்துல மாலையை போட்டாச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பேச்சே கிடையாது, everything is over, fine, முடிஞ்சு போச்சு. சரி, அதுக்கப்புறம் அவ எல்லாரும் கிளம்பணும். என்ன இருந்தாலும் துருபதனுக்கு சட்டுன்னு அந்த மனசை அதை அங்கீகரிக்க முடியல துருபதனால. என்னடா அது எப்படி ஆயிடுத்து? திருஷ்டத்யும்னன் சொன்னா, அப்பா நாம பிரதிஜை பண்ணோம், பிராமணர்கள் பக்கத்துல துருபதனுடைய புரோகிதர்கள் இருக்கா, கவலைப்படாத ராஜா, நீ கவலைப்படுற விஷயம் நடக்கல, நிச்சயமா நீ சந்தோஷப்பட போற. இவ மகாபதிவிரதை, இவள் மகா சௌபாகியவதி, அவளுடைய இந்த கல்யாணம் பொய்க்காது, அவளுடைய இந்த கல்யாணம் பொய்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ என்ன நிச்சயித்து என்ன மனோரத்தித்து இப்படி ஒரு சுயம்பரத்தை ஏற்பாடு செய்தாயோ அது நிச்சயமா உனக்கு ஒரு மங்களத்தை கொடுக்க போறதுன்னா. என்ன சுவாமி இனிமே சொன்னா என்ன?
நீங்க என்ன ஆறுதல் சொன்னாலும் எனக்கு மனசு ஆறுதல் ஆலையே. ஏன்னா ஒத்துக்கல, அவனால தான் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அவனால அக்செப்ட் பண்ண முடியல. இது ஏற்கிற மாதிரி இல்லையே விட்டுடுன்ட்டு இவா அழைச்சின்னு போறான். அவ பின்னாடி போறான் திரௌபதி. அங்க குந்தி தேவி அவ காத்துட்டு இருக்கா. அவளுக்கு விஷயம் தெரியாது. அவள் வீட்டுக்கு உள்பக்கமா இருந்துட்டு இருக்கா. பாண்டவர்கள் வரா, தர்மபுத்திரன் வாசல்ல நிற்கிறார். ஆரத்தி எடுத்து கூப்பிடுவானாமா? ஆனா அம்மா கிட்ட கல்யாணம் ஆயிடுத்துன்னு சொல்லல, அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லல. இப்பதான் காட்டுல கொஞ்ச நாள் இருந்தாலும்லையோ அங்க ஹிடிம்பின்னு ஒருத்தி கடோத்கஜனை அவன் பீமனை கல்யாணம் பண்ணிட்டான். குந்தி பார்த்தா என்னடா இது போற வழியெல்லாம் ஒவ்வொருத்தர ஆளுக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டான், என்னடா இது, சரி போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அவ குந்தி. ஆனா ஹிடிம்பி கல்யாணம் பண்ணிட்டா, அவனுக்கு கடோத்கஜன் பிறந்தான். இப்ப அது ஒரு சுவாரஸ்யம். தர்மபுத்திரர் வர வந்து அர்ஜுனனுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. இது பெரிய சுயம்வரம். இந்த சுயம்வரத்துல வீரிய சுல்கமாக திரௌபதியை பெற்று வந்திருக்கிறார்கள். சாமான்யமா இல்ல, வந்த ராஜாக்கள் சாமானியப்பட்டவர்கள். அவன் அத்தனை பேரையும் தோற்கடித்து அர்ஜுனன் ஜெயிச்சிருக்கான். அவன் இலக்கை அடித்தது மட்டுமில்லை, ஒவ்வொரு ராஜாவையும் அவர்கள் தோற்கடிச்சிருக்கான். அப்ப இது பெரிய விஷயம் இல்லையா? ஆனா எப்படி சொல்றது, பாண்டவர்கள் மீதி பேர் அண்ணா கிட்ட சொல்லிட்டா, அண்ணா நீ தான் சொல்லணும் அம்மா கிட்ட கல்யாணம் எடுத்து, இந்த கல்யாணத்தை நீ தான் சொல்லணும், நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே தண்டை கிடையே சரிவிட்டார். பீமர் சொன்ன, நான் வேணா கூட சொல்றேன் சேர்ந்துக்கலாம். என்ன சொன்னேன், அம்மா நாங்க பிக்ஷை வாங்கின்னு வந்திருக்கோம் அப்படின்றான். ஏன் இவா போட்டிருக்கிறது பிராமண வேஷம், இவா போட்டிருக்கிறது பிராமண வேஷம். பிராமணன்றவன் பிக்ஷை எடுத்து பூஜிக்கணும். அதனால தினந்தோறும் இவன் பிக்ஷை எடுத்துட்டு வருவான். எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுப்பான். கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான், குந்தி ஒருத்தருக்கு 4 பேருக்கு 4 பங்கு, பீமருக்கு மட்டும் ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா. அப்படி அவ பிக்ஷைய 5ஆ பிரிச்சு அவளுக்கு கொடுக்குற வழக்கம். அதுதான் நடக்கிறது. அவன் அந்த பக்கம் ஏதோ உள்ள காரியமா இருந்துட்டு இருக்கான். இவர்கள் வாசல்ல இருந்தா, அம்மா நாங்க பிக்ஷை வாங்கின்னு வந்திருக்கோம்னா, என்னடா கேள்வி இது, வழக்கம் போல 5 பேரும் பிரிச்சுக்கோங்களேன். சத்திய வார்த்தை, அதெல்லாம் தான் கவனிக்கணும். எப்பொழுதுமே நாம நல்ல வார்த்தை பேசுறோம்ன்றதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். கோபத்துல பேசிட்டேன், ஏதோ மூடு அவுட்ல பேசிட்டேன், வேற ஏதோ கவனத்துல பேசிட்டேன் அப்படின்னா சில வார்த்தைகள் பலிச்சிரும். அது எப்படி பலிச்சதுன்னு நமக்கு தெரியாது. நாம தான் வாயை விட்டோம்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு க்ஷணத்திலையும் நாம ஜாகிரதையா தான் இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து வாங்கிக்கோங்களேன், எல்லாரும் சேர்ந்து பூஜைங்களேன்னா, அம்மா கொஞ்சம் வாசல்ல வாயேன். என்னடா வாசல்ல வர சொல்ற, ஏன்னா இதெல்லாம் பெரிய மூட்டையா, அப்பேற்பட்ட மூட்டையை தூக்கிட்டு வந்திருக்கியா நீ? இந்த வாசல்ல வந்தா சாட்சாத் மகாலட்சுமி மாதிரி நிற்கிறா திரௌபதி தேவி. சாட்சாத் மகாலட்சுமி தான். மகாலட்சுமியுடைய அம்சம் இருந்ததுனால தான் யாகத்திலிருந்து அயோனிஜியா பிறக்க முடியும். சாட்சாத் மகாலட்சுமியுடைய அம்சமா இருந்ததுனால தான் அஸ்வத்தாமாவை அர்ஜுனன் கொண்டு வந்து எதிர நிற்க வைக்கச்சே கூட பண்பாடு மீறாமல் பேச முடியும்.
Otherwise it is not possible. டேய் என்னடா நீங்க பசங்க இங்கேருந்து எங்கேயோ வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுன்றதுக்கோசரம் நாம் மீனம்பாக்கத்தில் போய் அவளுக்கு டாட்டா காமிச்சிட்டு வரோம். அதுக்கப்புறம் 3 வருஷம் 4 வருஷம் பசங்க அங்கே படிக்கிறது, படிச்சுட்டு அங்கேருந்து திரும்பி வருது. நாம் ரிசீவ் பண்ணலாம்னு திருப்பி அதே மீனம்பாக்கத்துக்கு போகிறோம். முதல்ல ஒரு வெள்ளத்தலை வருது, அப்புறம் ஒரு செம்பட்டை தலை வருது, அப்புறம் தான் நம்ம தலை வருது. என்னடா நீ என்ன? அம்மா உன் மாட்டு பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணு. இப்படி பண்ணிட்டிய, நான் மகாபாரத உபன்யாசம் கேட்டவன், எதுவாக இருந்தாலும் ஆச்சாரியனுக்கு தான் மதிப்பு, நீ பண்ணது தப்புடா, வா ஆச்சாரியங்கிட்ட ஆஷம் போறேன் அப்படின்னு ஏர்போர்ட்லேயே நேரம் ஆச்சாரியங்கிட்ட ஆஷம் போயிட்டான். ஆச்சாரியங்கிட்ட ஆஷம் போனோடனே அவரை சேவிச்சா, என்னடா பண்ணிட்டு வந்திருக்க, ஏ உங்க அப்பா அம்மா உனக்கோசரம் எவ்வளோ நல்ல கனவுலாம் காண்டு வச்சிருந்தா நீ ஏன்டா இப்படி பண்ணிட்டேனாரு. சுவாமி நான் ஊருக்கு போறதுக்கு முதல் நாள் ராத்திரி உங்க உபன்யாசம் கேட்டுட்டு தான் போனேன், உங்க உபன்யாசத்துல என்ன சொன்னீரோ அதை தான் பண்ணினேன். அவர் மிரண்டுட்டார், என்னடா இது ஆச்சாரியன் போஸ்டுக்கு வந்த சோதனை. அவர் 3 வருஷம் முன்னாடி ஏதோ சொல்லியிருக்காரு, என்ன சொன்னார், என்னடா சொன்ன நீ அப்படின்னார். அங்க ராமாயண உபன்யாசம் பண்ணியிருக்காரு அவர் அன்னைக்கு ராத்திரி. இவன் மறுநாள் காலத்துல ஃப்ளைட்டுக்கு ஏதோ போனோம் வச்சுக்கோங்களேன். அந்த ராமாயண உபன்யாசத்துல லக்ஷ்மணன் போர்க்களத்துல மூர்ச்சையாய் விழுந்து கிடக்கிறான். அப்ப ராமன் லக்ஷ்மணனை பார்த்து புலம்புறார், தேசே தேசே களத்ராணி தேசே தேசே ச பாந்தவாஹ தம் து தேசம் ந பஷ்யாமி யத்ர பிராதா சகோதரஹ. எந்த ஊருக்கு போனாலும் லக்ஷ்மணா உன்னை போல ஒரு சகோதரன் கிடைப்பானடா எனக்கு. அவன் போயிட்டான்னு நினைச்சுன்னு ராமன் அழற, அவனுடைய அந்த மூர்ச்சாவஸ்தையை ராமனால தாங்க முடியல. ஐயோ லக்ஷ்மணா உனக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்துருதே, ஆபத்து வந்துருதே, நீ இல்லாமல் நான் எப்படி உசுர் வாழ்வேன். தந்து தேசம் ந பஷ்யாமி யத்ர பிராதா சகோதரா, உன்னை போல ஒரு சகோதரன் எனக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்லும் பொழுது ராமபிரான் முதல்ல கொடுக்கிற எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? தேசே தேசே களத்ராணி, எந்த ஊருக்கு போனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ராமனுடைய ஸ்டேட்மெண்ட், எந்த ஊருக்கு போனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எங்க வேணா பொண்டாட்டியை சம்பாதிச்சுடலாம். தேசே தேசே ச பாந்தவாஹ. அதனால அந்த ஊர்ல இருக்கிறவங்க உறவுகள் ஆயிடுவா, ஹாரிஸ் ஃபேமிலி வந்துடும். அப்புறம் தேசே தேசே ச பாந்தவாஹ, அந்த ஊர்ல இருக்கிறவெல்லாம் இப்பெல்லாம் ஒரே பந்தவியம் தான் தெரியுமோ இல்லையோ, எல்லாத்துக்கும் முட்டி வலி. அதனால தான் என்ன பண்றோம், எல்லாரையும் நீசு நீசு அப்படின்னு கூப்பிடுறோம், ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுறோம், அங்கிள் அங்கிள், இந்த சித்தப்பா பெரியப்பா அத்தங்கா அம்மங்கா அத்தாங்குட்டி அம்மாங்குட்டி அம்மாஞ்சி, ஒரு வார்த்தை கிடையவே கிடையாது. ஒருத்தருக்காவது தெரியுமா கேளுங்க, ஆண்டி அங்கிள் ஆங்கிடி அங்கிள், அதுக்கு மேல நீசு நீசு எல்லாம் முட்டி கேட்ட கேசு.
உறவுகளை சொல்லி பேசுறதே விட்டு போச்சு. காரணம் என்ன? உறவுல அங்க இருக்கு. இப்ப ஒரு வேடிக்கை கவனிச்சிடலாம் நீங்கள்லாம். முன்னாடிலாம் ஒரு ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம ஊர்ல கல்யாணம்னு ஒன்னே நாம் என்ன பண்ணுவோம், இல்லை எங்களுடைய தானே அவள் வெளிநாட்டிலேருந்து வரணும், அவளுக்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், அவள் வர அன்னைக்கு செப்டம்பர் மாதம் கல்யாணம் வச்சுக்கலாம், அக்டோபர் மாதம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு அந்த ஊர்லேருந்து ஒரு 2-3 பேர் அந்த ஊரில் இருப்பான். அவள் கல்யாணத்துக்கு ரொம்ப முக்கியமாக பிள்ளையோட மாமாவோ சித்தப்பாவோ இல்லை பையனுடைய தம்பியோ அண்ணாவோ யாரோ இருப்பான், வெயிட் பண்ணுவோம். இப்பெல்லாம் எப்படி தெரியுமா ட்ரெண்டு, எல்லா கல்யாணம் அங்கே 2-3 பேர் நாம இங்கேருந்து அங்கே போனா போகிறோம். ஏன்னா மீதி எல்லா பந்துக்கள் சமாச்சாரம் போக்குவரத்து எல்லாம் அங்கேயே இருக்கிறதுனால இங்கேருந்து 2 பேர் 3 பேர் மட்டும் அப்பா அம்மாவோ யாரோ சமாச்சாரம் அவ மட்டும் கிளம்பி போனா போறோம். இப்ப ட்ரெண்ட் மாறி போச்சு. பூர்வீக குடிகள் எல்லாம் அங்கேயே செட்டில் ஆயிடும். அதனால சுவாமி நான் உபன்யாசம் கேட்டனே, தேசே தேசே கடத்துறானின்னு எந்த ஊருக்கு போனாலும் ஆம்பியா உண்டு நீ சொன்னீரே, உங்க உபன்யாசம் கேட்டு போனதுடைய எஃபெக்ட் தான் இதுதான். அதுக்கப்புறம் ஆச்சாரியர் உபன்யாசம் பண்றதே விட்டுட்டார். எப்ப பார்த்தாலும் டிஸ்க்ளைமர் போட்டு உபன்யாசம் பண்ணுது, அவர் என்ன பண்ணுவார் பாவம்.